ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. நீங்கள் தான் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடுங்க. கரெக்டாக ஏற்காடு லேக்லேருந்து ஒரு 8 டு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கரடியூர் முழுவி போகிற வழியில் லேவண்டர் சைட் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. அங்கே ஒரு பெரிய டூரிஸ்ட்டு பிளேஸ் இருக்கிற அனுமன் டெம்பிள் இருக்கிற லேஅவுட் தான் லேவண்டர்னு சொல்லுவாங்க. லேவண்டர் லேஅவுட்டில் தான் இப்போ புதுசாக நாங்கள் ஒரு 2 ஏக்கர் லேண்டு புது புதுசாக சைட்டு பிரிச்சிருக்கோங்க. இந்த சைட்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா 5000 5000 ஸ்கொயர் ஃபீட்டாக பிரிச்சிருக்கோம். மினிமம் அதாவது 10 10 சென்ட்டாக நம்ம பிரிச்சிருக்கோம். இதனுடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு தாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டு, ஆனால் சமமான லேண்டு. ஏற்காடில் காப்பி எஸ்டேட்டோடு இருக்கிற ஒரு லேண்டு சமமாக. ஏற்காடில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மினி எஸ்டேட், அதாவது ஒரு 30 லட்ச ரூபாயில் எனக்கு ஒரு இடம் வேணுங்க, ஆனால் ஒரு சின்ன எஸ்டேட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு 10 சென்ட்டாக இருக்கட்டும் 15 சென்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு வேணுன்றவங்களுக்கு சரியான இடங்க. ஒன் டைம் investment தான். மினிமம் அங்கே ஆல்ரெடி லேவண்டரில் போயிட்டுருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 ரூபா 90 ரூபா போயிட்டுருக்கு. நம்ம லேவண்டரோட அனெக்ஸு ரேட்டு 650 தான். அதுலேயும் ஸ்லைட்லி நெகோஷியபிள் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி உள்ள ஒரு 3 வீடு ஆயிருக்குங்க. அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இயற்கை முழுக்க முழுக்க இயற்கையாக இருக்கும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் நேச்சர் அட்மாஸ்பியர், நம்ம ஏற்காடில் இருக்கிற ஃபீல் கொண்டு வரணும்னா அந்த நேச்சர் இருக்குங்க. அந்த நேச்சர் மாதிரி தான் இருக்கும். ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் அதனுடைய map. Free site visit make பண்ணிகிட்ருக்கோம். Thank you, நன்றி, வணக்கம். ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்.